அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலும் அனைவருடைய வீடுகளிலுமே அவர்களுடைய மதத்துக்குரிய பூஜை அறை அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த பூஜை அறை என்பது ஒவ்வொரு வீட்டில் நிச்சயமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். பூஜை அறை வீட்டில் இருப்பதன் மூலம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தேவையான அனைத்து விதமான சக்திகளையும் தரும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்தவித தீங்கும் பிரச்சனையும் ஏற்படாத வண்ணமும் தடுக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பூஜை அறையில் தப்பி தவறி கூட இந்த பொருட்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய பொருட்கள், இருக்கக்கூடாத பொருட்கள் அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சந்தோஷம், நிம்மதி, அமைதி வேணும் அப்படின்னா நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அது எந்த மத தெய்வமாக இருந்தாலும் ரத்தம் இருக்கக்கூடிய படங்கள் கொண்ட தெய்வ படங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா அந்த ரத்தம் என்பது வலியையும் கஷ்டத்தையும் வேதனையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுது. அந்த விஷயத்தை பார்க்கும்போது நம்ம மனசில் ஒரு விதமான இறுக்கத்தை ஏற்படுத்தும். இதனாலே நமக்குள்ள ஒரு மன நிம்மதி அற்ற ஒரு நிலையையும் ஒரு குழப்பத்தையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ரத்தத்தை சித்தரிக்கக்கூடிய சாமி படங்களை எந்த மதத்தை சேர்ந்ததாக இருந்தாலும் பூஜை அறையில் இல்லாமல் பார்த்துக்குங்க. காளி வழிபாடு செய்கிறவங்க இரத்த கரையோடு இருக்கக்கூடிய காளி படங்களை நீங்கள் பூஜை அறையில் வைக்காதீங்க. கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவங்க சிலுவையில் இயேசுநாதரை அடித்த போது ஏற்பட்ட இரத்த கரையோடு இருக்கக்கூடிய படங்களை இல்லாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள், நிதி சம்பந்தமாக பல்வேறு விதமான தடைகள் இருக்கக்கூடிய நபர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் வைத்து வழிபடக்கூடிய சாமி படங்களில் நிதி சம்பந்தமான செல்வம் சம்பந்தமான பொருட்கள் இருக்கக்கூடிய சாமி படங்களாக நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அந்த செல்வம் தொடர்பான படங்களை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த செல்வத்தின் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். அந்த செல்வம் சம்பந்தமான ஈர்ப்பாற்றல் அதிகரித்து செல்வம் சம்பந்தமான பல்வேறு விதமான பிரச்சனைகள் சரியாவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சைக்கலாஜிக்கலாக சொல்கிறாங்க. குறிப்பாக தினமும் பூஜை அறையில் பார்த்து வழிபடக்கூடிய சாமி படங்கள் கண்ணாடி உடையாமல் இருக்கணும். அப்படி உடைஞ்ச கண்ணாடியை தொடர்ந்து வைத்து நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா செல்வம் சம்பந்தமான பல்வேறு விதமான பிரச்சனைகளும் தடைகளும் ஏற்படும். கோயிலுக்கு போயிட்டு இறை வழிபாடு செஞ்சுட்டு கோவிலை தரக்கூடிய விபூதி குங்குமம் பிரசாதம், கோவிலை தரக்கூடிய பூக்கள் பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்வோம். தொடர்ந்து இது போல பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று வந்த விபூதிகளை தொடர்ந்து பல நாட்கள் ஒன்றுக்கு மேற்பட்டு அப்படியே நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா பொட்டலம் பொட்டலமாக பூஜை அறையில் நிறைந்து கிடக்கும். இவ்வாறு இருப்பது பூஜையினுடைய மகிமையும் சக்தியும் குறைப்பதற்கு ஒரு வழி அப்படின்னு சொல்றாங்க. அந்த விபூதி குங்குமத்தை நீங்கள் வச்சிருக்கக்கூடிய டப்பாவில் கொட்டி சேகரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் விசேஷம்.
கோவிலில் தரக்கூடிய புஷ்பங்களை பூஜையில் இருக்கக்கூடிய சாமி படத்துக்கு வைக்கலாம், உங்களுடைய வண்டிக்கு வைக்கலாம், நீங்களும் வச்சுக்கலாம். அந்த புஷ்பம் காயிற வரைக்கும் தான் உங்ககிட்டயும் சரி பூஜையிலும் இருக்கணும். அது காஞ்சிச்சுன்னா உடனே அந்த புஷ்பத்தை நீங்கள் அப்புறப்படுத்திடணும். தொடர்ந்து இது கோவிலில் கொடுத்த விபூதி குங்குமம், இது கோவிலில் கொடுத்த பூ புஷ்பம் அப்படின்னு பூஜையில் நீங்கள் சேர்த்துட்டே வரீங்க அப்படின்னா பூஜையினுடைய மகிமையும் சக்தியும் நேர்மறை ஆற்றலும் குறைந்து உங்கள் வீட்டிற்கு எதிர்மறையான விஷயங்கள் வருவதற்கு அதுவே ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. விபூதி குங்குமம் கொடுத்தாங்க அப்படின்னா பூஜையில் வைத்து வழிபட்ட பிறகு உடனே நீங்கள் என்ன பண்ணணும், விபூதி குங்குமத்துக்குன்னு தனியாக ஒரு டப்பாவை வச்சு அதில் கொட்டிக்கிட்டே வரணும். நீங்கள் ஏதாவது ஒரு சுபகாரியத்துக்கோ வெளியே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கொட்டி வச்ச டப்பாவிலிருந்து விபூதி எடுத்து வச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமாக அமையும். முக்கியமான ஒரு காரியத்தை தொடங்க போறீங்க, நீண்ட நாளாக தடப்பட்டிருக்கக்கூடிய காரியம் வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சி உங்களுடைய குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வத்துக்கோ நூற்றி ஒரு ரூபாய் அல்லது பதினோரு ரூபாவை மஞ்சள் துணியில முடிச்சு வச்சிருப்பீங்க. அந்த முடிச்சு அந்த காரியம் வெற்றிகரமாக முடிகிற வரைக்கும் அல்லது வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த குலதெய்வம் கோவிலுக்கோ அல்லது இஷ்ட தெய்வம் கோவிலுக்கோ கொண்டு போய் உண்டியில போட்டுருவீங்க. அது வரைக்கும் அது யார் கையிலும் படாத மாதிரி உயரத்தில் தீட்டுப்படாத இடத்துல வச்சிருக்கணும். எல்லாரும் தொடுற மாதிரி தீட்டுப்படுற மாதிரி வச்சிங்க அப்படின்னா அந்த காணிக்கைக்குரிய மகிமையும் உங்கள் வேண்டுதலுக்குரிய சக்தியும் இல்லாமல் போயிடும். ஒரு சில வீட்டில் தினமும் நாம் சமைக்கக்கூடிய சாப்பாட்டை தெய்வத்துக்கு நைவேத்தியமாக வைத்து படைத்து சாமி கும்பிடுறது வழக்கம். இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இவ்வாறு செய்வதன் மூலம் அந்த தெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் அதீதமாக கிடைக்கும். அதுவும் கோவிலில் எப்படி தெய்வத்துக்கு நைவேத்தியம் படைக்கிறீங்களோ அதே மாதிரி நைவேத்தியம் படைப்பதன் மூலம் கோவில் இருக்கக்கூடிய சாமிக்கு இருக்கக்கூடிய சக்தி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறைக்கு இருக்கும். ஆனால் நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன தப்பு என்னன்னா, அந்த நெய்வேத்தியத்தை வச்சு படைக்கும் போது ஒரு சிலர் அப்படியே மறந்துடுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு தொடர்ந்து அந்த நெய்வேத்தியம் அந்த சாப்பாடு அந்த பூஜை அறையில் அப்படியே இருக்கும். அந்த சாப்பாடு பூஞ்சை பூத்துரும், இல்லைனா ஏதாவது எறும்புகள் பல்லிகள் வந்து சாப்பிட்டு அதில் பல்வேறு விதமான துர்நாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. அந்த அளவுக்கு அந்த நெய்வேத்தியம் சாப்பாட்டை கொண்டு போகிற அளவுக்கு நீங்கள் விடக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்தில் ஒரு எதிர்மறையான ஒரு விஷயம் உருவாகும். சாமிக்கு வைத்த நெய்வேத்தியத்தை நாம் அலட்சியப்படுத்துவதாக சொல்லப்படுது. நெய்வேத்தியம் வச்சிங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேளை காலையில் வச்சிங்க அப்படின்னா மதியத்துக்குள்ளே எடுத்து அதை நீங்கள் சாப்பிட்டுடணும். இல்லைனா அங்கே இருக்கக்கூடிய பறவைகளுக்கோ உயிரினங்களுக்கோ நீங்கள் அதை தானமாக போட்டுடணும். அதை மறந்துட்டு அடுத்த நாள் வரைக்கும் அந்த நெய்வேத்தியம் சாப்பாடு பூஜையில இருந்து கெட்டு போகிற வரைக்கும் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய தெய்வ குத்தமாகவும் மிகப்பெரிய எதிர்மறையான விஷயங்களை தூண்டக்கூடிய ஒரு செயலாகவும் கருதப்படுது. வீட்டில் எந்த அறையை நீங்கள் சுத்தமாக வச்சிருக்கீங்களோ இல்லையோ, நிச்சயமாக பூஜை அறை மட்டும் சுத்தமாகவும் நல்ல நறுமணத்துடனும் வச்சிருக்கணும். தெய்வங்கள் பொறுத்த வரைக்கும் சுத்தம் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே அவங்க அதிகமாக வாசம் செய்வாங்க. எந்த அளவுக்கு ஒரு இடத்துல நல்ல நறுமணங்கள் இருக்கோ அந்த இடத்துல அவங்களுடைய சக்தியும் ஆற்றலும் நிறைவாக இருக்கும்.
சுத்தமும் நல்ல நறுமணமும் பூஜை அறையில் நிறைவாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், தெய்வீக சக்தியும் கடவுளுடைய ஆசீர்வாதமும் நீங்கள் நினைத்தது கடவுளிடம் வேண்டாமலே கடவுள் அருள் புரிகிற அளவுக்கு அந்த அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பூஜை அறை சுத்தம் இல்லாமலும் துர்நாற்றம் வீசுவது போல் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த பூஜை அறையில் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக சூழ்ந்து கொண்டு உங்கள் வீட்டில் பல்வேறு விதமான கஷ்டங்களுக்கும் பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணமாக பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த துர்நாற்றம் அசுத்தம் தான் முதல் காரணமாக இருக்கும். பூஜை அறை என்பது ரொம்பவும் புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை வைக்கணும், நமக்கு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நம்முடைய சர்டிஃபிகேட்டை வைக்கணும், நம்ம புதுசாக வாங்கிய நகை வைக்கணும் அப்படின்னு வைப்பாங்க. அதை வச்சு அன்னைக்கே எடுத்துடணும். ஆனால் நாள் பட நாள் பட இது போல் ஒவ்வொரு பொருட்களாக பூஜை அறையில் நீங்கள் சேர்த்துட்டே வரீங்க அப்படின்னா அது பல்வேறு விதமான பொருட்களாக இருக்கலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா பூஜை அறையில் இறை சம்பந்தமான படங்கள், இறை சம்பந்தமான பொருட்கள் தவிர வேறு எந்த பொருட்களும் ஒரு நாளுக்கு மேலே தொடரக்கூடாது. பூஜை அறையில் அளவுக்கு அதிகமாக எடை கொண்ட பொருட்களும் இருக்கக்கூடாது, தேவைப்படாத எந்த ஒரு பொருளும் இருக்கக்கூடாது. அந்த பொருளால் வேற ஏதாவது எதிர்மறையான சக்திகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பூஜை அறையில் சாமி படங்கள், பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பூஜை பொருட்களை தவிர வேறு எந்த ஒரு பொருட்களும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம், இது போல் பல்வேறு விதமான நீண்ட நாள் ஆசைகள் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அது சம்பந்தமான சாமி படங்கள் மற்றும் பரிகார படங்களை நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண் குழந்தை வேணும் அப்படின்றவங்களும் சரி, இல்லை பெண் குழந்தை வேணுன்றவங்களும் சரி, அதுக்குரிய சாமி படங்களை வைத்து வழிபடணும். ஆண் குழந்தை வேணுன்றவங்க கிருஷ்ணர் படத்தையோ குழந்தை உருவத்தில் இருக்கக்கூடிய முருகர் படத்தையோ வைத்து ரொம்பவும் வழிபாடு செய்வாங்க. அவ்வாறு வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அதுக்குரிய பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். திருமணம் தடை இருக்கக்கூடியவங்க திருமண தடையை நீக்கக்கூடிய மகாலட்சுமி மகாவிஷ்ணு படத்தையோ அல்லது சிவன் பார்வதி படத்தையோ ராமன் சீதா படத்தையோ வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் உண்டு. இதுபோல குறிப்பிட்ட ஒரு நீண்ட நாள் வேண்டுதலுக்கு நீங்கள் வழிபடக்கூடிய படங்களை வைத்து வழிபடும் போது முறையான ஒரு வழிபாட்டு முறையை பயன்படுத்தி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். கடவுள் படத்தை வைத்து வழிபடும் போது அதில் முக்கியமாக உக்கிரமாக இருக்கக்கூடிய படத்தையோ ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய படத்தையோ வைத்து வழிபடக்கூடாது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சாந்தம் சுரூபமாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தெய்வங்கள் படங்களை வைத்து நீங்கள் வழிபடலாம். ஒவ்வொரு தெய்வமுமே இரண்டு பண்புகள் இருக்கும். ஒன்று சாந்த சுரூபமாக இருக்கும், இன்னொன்று ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னுடைய இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய படங்களை வைத்து நீங்கள் வழிபடக்கூடாது. ஏன் அப்படின்னா தொடர்ந்து அந்த ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய படங்களை நீங்கள் பார்க்க பார்க்க உங்கள் மனதிலும் ஆக்ரோஷமான ஒரு குணம் பதிவதற்கு வாய்ப்புண்டு. நீங்களும் அதே போல் ஆக்ரோஷமாக மாறுவதற்கும் வாய்ப்புண்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வமாகவே இருந்தாலும் சரி, சாந்த சுரூபமாக இருக்கக்கூடிய படங்கள் வைத்து வழிபடுவது ரொம்பவும் ரொம்பவும் நல்லது. காளியை வழிபடக்கூடிய பழக்கம் இருந்தால் காளியவே சாந்த சுரூபமாக பல்வேறு விதமான படங்கள் இருக்குது, அந்த படங்களை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதை விட்டுட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக அரக்கர்களை கொல்வது மாதிரி இருக்கக்கூடிய படங்களை வைத்து தயவு செஞ்சு வழிபாடு செய்யாதீங்க. இது பலவிதமான உளவியல் ரீதியான பிரச்சனைகளும் குடும்பத்தில் பலவிதமான சண்டைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பூஜை அறை என்பது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். அது நீங்கள் எந்த அளவுக்கு பரிசுத்தமாகவும் தூய்மையாகவும் நல்ல நறுமணத்துடனும் தேவையற்ற பொருட்கள் இல்லாமலும் நீங்கள் பயன்படுத்துறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா அதனால் பல்வேறு விதமான நேர்மறையான ஆற்றல்களும் நல்ல சக்தியும் அதிகரித்து நமக்கு தேவையான ஆரோக்கியமும் நிம்மதியும் செல்வத்தையும் தரும். மேலும் நம்மை நோக்கி வரக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்களையும் இன்னல்களையும் துன்பம் துயரங்களையும் தடுத்து நிறுத்தும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் என்ன அப்படின்னு பதிவு பண்ணுங்க. எனக்கு ரொம்பவும் பிடிச்ச தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அண்ணாமலையார், மேலும் முருகப்பெருமான். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.